ولتكن منكم امه يدعون الى الخير ويامرون بالمعروف وينهون عن المنكر واولئك هم المفلحون ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله فقال الله تعالى في القران المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها، وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والارحام. إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. بسم الله الرحمن الرحيم ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه. ونحن اقرب اليه من حبل الوريد اذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفذ من قول الا لديه رقيب عتيد وجاءت سكره الموت بالحق وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد ونفخ في الصور ذلك يوم الوعيد وجاءت كل نفس معها سائق وشهيد لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. أما بعد وقال النبي صلى الله عليه وسلم: وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال أيضا فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم <applause> الله كلا بغلوم بغل شيء مريت آغتوم عند بلال رحمن إنسان تيوم سماد أنا موم أرولوم كرب يوم نسمم أنا குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் இன்னும் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த அனைத்து இமாம்கள் சலஃபுகள் முன்னோர்கள் நல்லவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் குறிப்பாக இந்த இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெண்கள் ஆண்கள் சிறுவர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி என்னுடைய இந்த ஜுமாவின் உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன் கூறியவர்களே பெரியவர்களே பலருக்கு இன்று ஜுமாவுடைய தலைப்பு தெரிந்திருக்கலாம் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம் இன்று இன்ஷா அல்லாஹ் இப்ராஹிம் நபி சலாம் அவர்களுடைய பிள்ளையும் நமது பிள்ளைகளும் இப்ராஹிம் நபி அலிஹிஸ்லாத்து சலாம் அவர்களுடைய பிள்ளை முதல் பிள்ளை இரண்டாவது மணி இரண்டாவது மனைவி ஹாஜராவிலிருந்து பிறந்த பிள்ளை தான் இஸ்மாயில் அலி இஸ்லாம் முதலாவது மனைவிலிருந்து பிறந்த இரண்டாவது பிள்ளை தான் இஸ்ஹாக் அலிஸ்லாம் இதனுடைய தெளிவு நிறைய பேருக்கு இல்லை அதனால் தான் ஆரம்பத்தில் சொல்லிக்கொள்கிறேன் இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு பிறந்த முதல் குழந்தை இரண்டாவது மனைவிலிருந்து தான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய பிள்ளை இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களுடைய நினைவூட்டல் மூலமாக தான் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு மிகப்பெரிய தியாக திருநாளாக பெருநாளாக கொண்டாடுகிறார்கள் ஒவ்வொரு ஐல் ஹைஜாவுடைய மாதம் வரும்பொழுதெல்லாம் ஜும்மாவுடைய மேடையிலும் சரி ஹுத்துபத்துல் ஈத் பெருநாளுடைய மேடையிலும் சரி நாங்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களை அதிக்கதி நினைவு அதனுடைய நோக்கம் என்ன அதனுடைய காரணம் என்ன இப்ராஹிம் அலி இஸ்லாம் செய்த தியாகம் அப்படி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுக்கு வந்த சோதனையில் அவர்கள் அவ்வளவு மிகப்பெரிய வெற்றி அடைந்தார்கள் வத்தஹதல்லாஹு இப்ராஹிம் ஹலீலா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் ஒரு தூதரை மட்டும்தான் என்னுடைய நெருங்கி நண்பர் ஹலீல் என்று சொல்லுகின்றான் அது யார் இப்ராஹிம் அலிஹலாம் ரசூலுல்லாஹி முஹம்மது சலல்லாஹு அலிஹலாம் அவர்களுக்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை லகது கான் அலக்கும் ஃபி ரசூல் இல்லாஹி உஸ்வத்துன் ஹசன இப்ராஹிம் ரசூல்லாஹ் முஹமது நபி அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரி உஸ்வத்துன் வெறும் முன்மாதிரி அல்ல அலகிய முன்மாதிரி இதே வார்த்தை இன்னொரு நபிக்காக இரண்டு முறை சொல்லப்பட்டது அதுதான் இப்ராஹிம் நபி அலேஹலாத்து வசலாம் சூரத்துல் மும்தின் அறுபதாவது அத்தியாயம் சூரத்துல் ஹஹா முப்பத்தி மூணாவது அத்தியாயம் தலா இரண்டு இடங்களிலும் சொல்லுகின்றான் இப்ராிம் அலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நமக்கு முன்மாதிரி இருக்கிறது ஏன் அந்த இப்ராஹிம் அலிமுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய கட்டளை முகமது நபிக்கும் வந்தது இத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா யாருடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் நபியே இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் இப்ராஹிம் நபி எந்த மதத்தை எந்த மார்க்கத்தை பின்பற்றினார்கள் அவர் யூதரா கிறிஸ்தவரா இதனுடைய ஒரே ஒரு வசனத்தில் அல்லா சுகத்தலா அத்துணை தெளிவையும் சொல்லிவிட்டான் சுரத்துல் ஆலிம்ரான் மூணாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் இப்ராஹிம் நபி யாரு கிறிஸ்தவரும் கிடையாது யூதரும் கிடையாது வரலாற்றை படிக்கக்கூடியவர் படிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும் யூத மதமும் கிறிஸ்த மதமும் இஸ்மாயல் இஸ் இப்ராஹிம் நபி அவர்களுடைய பிள்ளைகள் மூலமாக வந்தது அப்போ இப்ராஹிம் நபி எப்படி யூதராக கிறிஸ்தராக இருக்க முடியும் அப்போ அவர் யாராக இருந்தார் ஹனீஃம் முஸ்லிமா முற்றிலும் அல்லாஹுக்கு சிறை பணக்கூடிய அல்லாஹு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல அடியானாக முஸ்லிமாக இருந்தார்கள் ஒமாக்கா நம்மல் முஷ்ரிகின் அல்லாஹுக்கு ஒருபோதும் அவர்களை இணை வைக்கக்கூடியவர்களாக இல்லை அப்போ அல்லாஹ் சுபஹான் தலா இப்ராஹிம் இது தெளிவை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுபஹான் வாலா நிறைய சோதனைகள் இப்ராஹிம் அலிஸ்லாமுக்கு கொடுத்தான் அதிலே மிகப்பெரிய ஒரு சோதனை என்ன சோதனை தன்னுடைய பிள்ளையை அறுக்க சொல்லி அல்லாஹ் அவர்களுக்கு வகையை அனுப்பினான் ஏனென்று சொன்னால் நபிமார்களுடைய கனவும் ஒரு விதத்தில் வகைதான் இப்ராஹிம் அலிஹஸ்லாம் அவர்கள் தன்னுடைய கனவில் அதை தான் பார்த்தார்கள் நமக்கு இதே சம்பவம் ரசூல்லாவுடைய வரலாற்றிலே தெரியும் பல பேருக்கு அந்த சம்பவம் தெரிந்திருக்கும் என்ன சம்பவம் ஹஜ்ஜத்துல்வதா ரசூல்லாஹ் சல்லாஹ் அலிசலம் கடைசியாக செய்யக்கூடிய ஹஜ்ஜுக்கு முன்னால் ஒரு உம்ரா செய்வதற்காக மதீனாவிலிருந்து வந்தார்கள் அந்த மதீனாவிலிருந்து வரக்கூடிய நோக்கம் எப்போது பார்த்தார்கள் எப்படி தெரிந்தது கனவின் மூலமாக தான் அல்லாஹ் அவர்களுக்கு காண்பித்தான் தான் நேரடியாக அந்த வார்த்தையே சுருத்துல் ஃபத்த் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்வான் லக்கது சத் அல்லாஹு ரசூல் அர் ருயா ஹக்கு நபியோடைய இந்த கனவை அல்லாஹ் உண்மைப்படுத்தி விட்டான் அப்போ நபிமார்களுடைய கனவு ஒரு விதத்தில் வகையாக இருக்கும் அப்போ இப்ராஹிம் சலாம் அவர்களுக்கும் ஒரு வகை வந்தது என்னது அடிக்கடி ஒரு வகை ஒரு கனவு வந்தது தன்னுடைய பிள்ளையை அவர்கள் அறுத்து பலியிடுகிறார்கள் இந்த சம்பவத்தை பார்ப்பதற்கு முன்னால் இந்த சம்பவம் நாம் நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்போம் நிறைய மேடைகளை நாங்கள் கேட்டிருப்போம் ஆனால் இந்த சம்பவத்துக்கு முன்னால் ஒரு விஷயம் இன்னொரு இன்னொரு நல்ல ஒரு சம்பவம் இருக்கிறது என்ன தெரியுமா இப்ராஹிம் சலாம் அவர்களுக்கு எண்பது வயது வரை பிள்ளை கிடையாது இமாம் இபினத்துல்லா அவர்கள் பதிவு செய்யக்கூடிய விஷயம் என்ன கவனமாக கேளுங்கள் எண்பது வயது வரை அவர்களுக்கு பிள்ளை கிடையாது எண்பது வயதுக்கு பிறகு அவர்களுக்கு பிள்ளை கிடைத்தது ஆனால் அவர்களுக்கு பிள்ளை கிடைப்பதற்கு முன்பாக அவர்கள் இறைவடை இறைவனிடம் என்ன பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் எனக்கு சாலிஹான வாரிசை கொடு பிள்ளையை கொடு ஆனால் நாம் எப்படி கேட்போம் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் பாதுகாக்க வேண்டும் யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை கொடு நம்மளுடைய துவா இப்படி இருக்கும் யா ல்லா எனக்கு ஒரு பிள்ளையை கொடு ஆனால் இப்ராஹிம் அலிஸ்லாம் துவாவிலே கேட்டார்கள் ரப்பி ஹபிலி மினிஹீன் கொடுக்கக்கூடிய பிள்ளை சாலிஹான பிள்ளையாக இருக்க வேண்டும் யா அல்லாஹ் என்று சேர்த்துதான் பிரார்த்தனை செய்தார்கள் அதனால்தான் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு குழந்தையொரு பிள்ளையும் அல்லாஹ் அவர்களுக்கு பாக்கியமாக அருட்கொடையாக கொடுத்தான் இப்போ இப்ராஹிம் அலிசலாம் தன்னுடைய எண்பது வயதுக்கு பிறகு அவர்களுக்கு நற்செய்தி எப்படி வருது தெரியுமா சுபஹான் இந்த குரானில் இந்த சம்பவத்தை பாருங்கள் இப்ராஹிம் சலாம் ஒரு பிள்ளையை கேட்டார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு பிள்ளை பேரன் இரண்டு பேருடைய நற்செய்தியும் அவர்களுடைய பெயரும் அல்லாஹ் ஒரு வழக்கு மூலமாக அவர்களுக்கு அறிவித்து விட்டான் எப்படி இவரை இப்ராஹிம் அவர்கள் தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் ஒரு வாரிசு வேண்டும் சாலியான பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் கையேந்து பிரார்த்தனை செய்தார்கள் அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனையை எப்படி அங்கீகரித்தான் அவர்களுக்கு பிள்ளையும் அவர்களுடைய இரண்டாவது பிள்ளையும் அவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய பேர குழந்தையும் இந்த மூன்று பேர்களுடைய பெயரும் அல்ல அவர்களுக்கு அறிவித்து விட்டான் இவராய் இஸ்மா இஸ்ஹாக ஒயாபூவ ஒரு இடத்தில் அலி அலிசலாம் அவர்களுக்கு நற்செய்தி இன்னொரு இடத்தில் இஸ்ஹாக் அலி இஸ்லாம் கிடைப்பதற்கு நற்செய்தி அப்போ இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் அத்துணை சோதனைகள் காலங்கள் கடந்து வந்த பிறகுதான் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய மதிப்பும் மரியாதையும் கண்ணியமும் இந்த உலகம் இந்த முஸ்லீம் மக்கள் பொதுவாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே ஒஇதி தலா இப்ராஹிம் மரப்லிமாத்தின் ஃப அத்தம் மகு இப்ராஹிமை நாங்கள் சாதாரணமான சோதி சோதனையில் சோதிக்கவில்லை மிகப்பெரிய சோதனைகளை நாம் அவர்களை சோதித்தோம் எல்லா சோதனைகளிலும் இப்ராஹிம் நபி வெற்றி பெற்றார் அப்போ இந்த மிகப்பெரிய ஒரு சோதனை அதில் ஒன்று என்ன தெரியுமா தன்னுடைய பிள்ளையை அறுக்கக்கூடிய ஒரு காலம் வருது அது எப்போது வருது ஒரு பிள்ளை பெருசான பிறகு பேச்சுவார்த்தை வந்த பிறகு நடக்கக்கூடிய வயது வந்த பிறகு ஒலம்மா சாய் ஓடக்கூடிய ஒரு வயது வருது பேசக்கூடிய ஒரு வயது வருது ஒரு எட்டுலேருந்து பத்து வயதுக்கு கிட்ட அந்த நேரத்தில் இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி அவர்களை அழைத்து சொன்னார்கள் யாபத் யா புனைய என்னுடைய அருமை மகனே என் நீ நான் கனவில் பார்க்கின்றேன் அத் மாதா மாதாச்சாரா உன்னை அறுக்கக்கூடிய ஒரு நிலையை நான் பார்க்கின்றேன் உன்னுடைய கருத்து என்ன உன்னுடைய முடிவு என்ன நீ சொல்லு எண்பது வயது பிறகு அல்லாஹ் அவர்களே தன்னுடைய பிள்ளையை அறுத்து பலியுடுவதற்காக சொன்னான் ஏன் தெரியுமா அதில் ஒரு காரணம் இருக்கிறது அந்த காரணத்தை பிறகு சொல்லுகின்றேன் அல்லாஹ் அந்த எண்பது வயதுக்கு பிறகு கிடைத்த குழந்தையை அறுத்து பலியிடுவதற்காக சொன்ன பிறகு இஸ்மாயில் இஸ்லாம் கேட்டார்கள் இஸ்மாயில் இஸ்லாம் என்ன பதிலளித்தார்கள் தன்னுடைய தந்தைக்கு ய ஆபத்தி என்னுடைய அருமை தந்தையே மாதா தரா உங்களுக்கு இஃப் அல் மாத்து உமர் உங்களுக்கு என்ன கட்டறையிடப்பட்டதோ அதை நீங்கள் செய்து விடுங்கள் நான் பிள்ளை பார்க்காதீர்கள் உங்களுக்கு ஃபன் இஃப் அல் மாத்து உமர் இங்கே உங்களுக்கு என்ன வகை வந்ததோ அதை நீங்கள் செய்து விடுங்கள் சத் அஜிதுனி இன்ஷா அல்லாஹு மின் என்னை நீங்கள் பொறுமையாளர்களுடன் பார்ப்பீர்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் கேட்ட துவா இந்த நேரத்தில் எப்படி அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள் பாருங்கள் இப்ராஹிம் அலி இஸ்லாம் என்ன துவாக்கி செய்தார்கள் எனக்கு இதனால் சாலியான பிள்ளை கொடு அதனுடைய பிரதிபலந்தான் இது இஸ்மஹி அலி இஸ்லாம் சொல்லுகிறார்கள் என்னை அறுத்து பலியிடுங்கள் அல்லாஹுடைய கட்டளை இது இஸ்மாலி அலிஸ்லாம் இப்ராஹிம் அலிஸ்லாம் வெறும் பேச்சுவார்த்தையில் இந்த ஒரு சம்பவம் நடக்கவில்லை சகோதரர்களே பெரியோர்களே அவர்களை அழைத்து மலைக்கு தூக்கிட்டு போனார் மலையில் ரெண்டு பேரும் வந்த பிறகு இஸ்மாயில் அலிஸ்லாம் அவர்களை படுக்க வைத்தார்கள் குர்ஆன் சுரத்து சாஃபாத் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துடைய வசனம் அல்லாஹ் சொல்லுகின்றான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் இஸ்மாயிலிசலாம் அவர்களை படுக்க வைத்தார்கள் அதற்கு பிறகு இஸ்மாயில் அலி இஸ்லாம் கழுத்தில் இப்ராஹிம் அலிசலாம் தன்னுடைய கத்தியை எடுத்து அறுத்து பலியுடுவதற்காக கொண்டு போயின்றாங்க அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் அல்லாஹுலா வானத்திலிருந்து சத்தத்தை கொடுக்கின்றான் ஒராதை நாகு ஐயா இப்ராஹிம் நாங்கள் சத்தத்தை கொடுத்தோம் இப்ராஹிமே சத்தர் தக்தர் உன்னுடைய கனவை நீ முழுமையாக்கி விட்டாய் நீ உண்மைப்படுத்தி விட்டாய் அல்லாஹ் எதற்காக இந்த சோதனை கொடுத்தான் தெரியுமா எண்பது வயது பிறகு ஒரு பிள்ளை ஆசை வந்த பிறகு அல்லாஹ குழந்தையை அந்த பிள்ளையை கொடுத்தானே அந்த பிள்ளையுடைய அன்பு அதிகமாக இருக்கிறதா அல்லது கொடுத்த இறைவன் மீது அதிகமாக அன்பு இருக்கிறதா இதுதான் சோதனை இதுதான் தியாகம் நம்மளால் செய்ய முடியுமா பிள்ளைக்கு ஒரு மதர்ஷாவில் கூட்டிட்டு போகணும் நாம முடிவு ஆனால் நம்மளுடைய மனைவி இல்லை அவ்வளோ தூரம் வேண்டாம் இந்த மதர்சா தேவையில்லை இப்படிதான் ஆனால் இப்ராஹிம் அலிஸ்லாம் எப்படி உடனடியாக அல்லாஹுடைய அந்த வகையை உண்மைப்படுத்துவதற்காக போனார்கள் அல்லாஹுக்கு என்ன ஆசை இப்ராஹிம் அலி இஸ்லாமி தன்னுடைய பிள்ளையை அறுக்க வேண்டுமா சோதனை அதனால்தான் அந்த நேரத்தில் ஒரு செம்மறியாடை அல்லாஹ் வானத்திறந்து இறக்கி வைத்து என்ன சொன்னான் நீங்கள் உங்களுடைய கனவன் மூலமாக்கிட்டீங்க உண்மைப்படுத்தி விட்டீங்க ரெண்டு பேரையும் அல்லாஹ் நபியாக்கி விட்டார் விட்டான் இப்போ இந்த சம்பவம் ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் நினைவில் வர வேண்டும் என்பதற்காக தான் நபி சொல்லாஹு அலிஹஹ் வல்லாம் முஸ்லீம்களுடைய வருடத்தில் இரண்டு பெருநாளில் ஒரு பெருநாள் இந்த தியாக திருநாள் பிறநாளை கொண்டாட சொன்னார்கள் ஏன் இப்ராஹிம் அலிஸ்லாம் அலி அலிஸ்லாம் செய்த அந்த தியாகம் இந்த உலகத்தில் வேற யாரும் செய்ய முடியாது அவ்வளவு மிகப்பெரிய தியாகம் அது சகோதரிகளை பெற்றோர்களே நம்மளுடைய நம்மளுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை சின்ன ஜுரம் உடம்பு சரியில்லை நாம் பதறிவிடுகின்றோம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா அந்த டாக்டர்கிட்ட பார்க்கலாமா யார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம் ஆனால் தன்னுடைய பிள்ளையை அறுப்பதற்காக வெறும் ஒரு கனவு வந்ததின் காரணமாக அறுப்பதற்காக ஒரு மனிதன் போகின்றான் என்று சொன்னால் அதற்கு பதிலாக இஸ்மாயில் இஸ்லாம் அந்த பிள்ளையும் நீங்கள் செய்து விடுங்கள் என்று சொல்கிறார் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய வளர்ப்பு இந்த இடத்தில் நமக்கு தெரிகிறது சகோதரிகளே பெரியோர்களே ஆனால் இது எப்படி நம் நமது பக்கம் வாருங்கள் நம்மளுடைய குடும்பத்தின் பக்கம் வாருங்கள் நம்மளுடைய நிலைமை பாருங்கள் நம்மளுடைய பிள்ளைகளுடைய நிலைமை பாருங்கள் நம்மளுடைய பள்ளிவாசலுக்கு நாம் எப்பயாவது வருவோம் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் பள்ளிவாசல் தொழுவதற்காக நாங்கள் எப்பயாவது வருவோம் என்னைக்காவது கூட நம்மளுடைய பிள்ளைகளை ஃபஜர் தொழுகைக்கு கூட்ட கூட்டிகிட்டு வந்திருப்போமா மகரிப் தொழுகைக்கு இஷா தொழுகைக்கும் நாம் எப்போதெல்லாம் வீட்டில் இருப்போமோ தன்னுடைய பிள்ளையை சேர்த்து பள்ளிவாசலை வந்து ஜமாத்தோடு இஷா தொழுகை ஃபஜர் தொழுகை தொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான் இப்ரா இப்ராஹிம் அலி இஸ்லாம் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களை பற்றி தான் வத் குர்ஃபில் கிதாப் இஸ்மாயில் இஸ்மாயில் நபி அவர்களை பற்றி இந்த வேதத்தில் சொல்லுங்கள் நினைவு கூறுங்கள் இன்னஹூக்கான சித்திகன் நபியா அவர் மிக உண்மையான ஒரு நபியாக இருந்தார் தொழுவை தன்னுடைய குடும்பத்தில் அவர்கள் கட்டளையிடுவார்கள் நம்மளுடைய குடும்பம் அப்படி இருக்கிறதா உண்மையாக சொல்லுங்கள் சகோதரிகளை பெரியோர்களை ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை சரியான முறையில் வளர வேண்டும் அல்லாவை நினைவு கூறக்கூடிய ஒரு சிறந்த நல்ல முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய தாயும் தந்தையும் பெற்றோர்கள்தான் தான் அதனால் தான் இஸ்ராத்தில் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க சொன்னார்கள் தெரியுமா நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நாம் இப்போது வந்து புலபோகின்றோம் இமாம் சாப்பிட்ட வந்து ஒரு ஆலிம்ட்டை கேட்டு ஒரு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சர்கிட்ட கேட்கின்றோம் என்னுடைய பிள்ளைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறான் என்னுடைய பிள்ளை என்னுடைய பேச்சை மீறுகின்றான் என்னை அவமதிக்கின்றான் என்னை கெட்ட வார்த்தையில் பேசுகின்றான் பெருதான பிறகு என்னை அடிக்கின்றான் அல்லாஹ் அக்பர் இப்படிப்பட்ட நிலைமைக்கு காரணம் நாங்கள் தான் சகோதரிகளே பெரியவர்களே ஏனென்று சொன்னால் அந்த பிள்ளையுடைய வளர்ப்பில் குறைவு இருக்கிறது அது நம்மளுடைய குறைவுதான் இஸ்லாமிய வளர்ப்பில் வளர்த்து அல்லாஹுமனுடைய தூதர் சொன்ன வார்த்தை இந்த குரான் ஹதிஷபர்கள் கற்றுக் கொடுத்திருந்தான் இப்படிப்பட்ட வார்த்தை அவன் பேசியிருப்பானா இப்படிப்பட்ட செயலை அவன் செய்திருப்பானா இல்லை அவனுக்கு அல்லாஹுடைய பயம் வந்திருக்கும் அல்லாஹுடைய அச்சம் அவனுடைய உள்ளத்தில் தட்டிருக்கும் ஏன் வரவில்லை நம்மளுடைய வளர்ப்பு சரியில்லை அந்த நேரத்தில் நாங்கள் புலவுகின்றோம் நம்மளுடைய பிள்ளை பேச்சு கேட்கவில்லை அதற்கு காரணம் நாங்கள் தான் அல்லாஹ் எப்படி சொல்லுகின்றான் நீங்கள் இஸ்லாத்தில் பாருங்கள் ஒரு பிள்ளை சரியாக வளர வேண்டும் என்பதற்காக தான் ஒரு நல்ல மனைவியை தேர்ந்தெடுங்கள் என்று சொன்னார்கள் எப்படி ஒரு நல்ல பிள்ளை வேண்டும் என்று சொன்னால் சிறந்த பிள்ளை வேண்டும் என்று சொன்னால் சிறந்த மனைவியை தேர்ந்தெடுங்கள் அல்லாஹி தூதர் சொன்னார்களே அலி வசலம் ஜமாலிஹா அதில் முக்கியமானது அந்த பெண்ணுடைய மார்க்கத்தை பார்த்து திருமணம் செய்யுங்கள் என்று நாங்கள் அழகை பார்த்து திருமணம் செய்கின்றோம் சொத்து மதிப்பை பார்த்து திருமணம் செய்கின்றோம் அவர்களுடைய அந்தஸ்தை பார்த்து திருமணம் செய்கின்றோம் அவர்களுடைய வீடு படிப்பை பார்க்கின்றோம் மார்க்கத்தையும் ஒழுக்கத்தையும் பார்ப்பதில்லை அதனால்தான் அவர்களுடைய பிள்ளை நமது பிள்ளை நம்மளுடைய பேச்சை கேட்காமல் நல்ல முஸ்லிமாக இல்லாமல் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் சகோதரிகளே நம்மளுடைய பிள்ளை சரியாக நம்மளுடைய பேச்சு கேட்கவில்லை என்று சொன்னால் அதற்கு நாம் தான் காரணம் இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய பிள்ளை இஸ்மாயில் அலிஸ்லாம் எப்படி அவர்களுடைய தந்தையோட பேச்சு கேட்டார்கள் வளர்ப்பு அப்படி இஸ்லாமியுடைய வளர்ப்பில் அவர்கள் வளர்த்தார்கள் அதனால்தான் பாருங்கள் ஒரு பிள்ளையுடைய வளர்ப்பில் பிள்ளை பிறந்த பிறகு பார்க்க கூடாது அது அவர்களுடைய கடமையில் ஒன்றாகிவிடும் பிள்ளையுடைய வளர்ப்பு அவர்களுடைய திருமணத்துக்கு முன்பாக அவர்கள் செய்ய வேண்டும் என்ன துவா அதுதான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் செய்தார்கள் எனக்கு சாலிஹான பிள்ளையை குடிய அல்லாஹ் என்று கேட்டார்கள் உண்மையாக சொல்லுங்கள் சகோதரிகளே பெரியோர்களே நம்மில் எத்தனை பேர் இந்த துவாவை கேட்டிருப்போம் என்னுடைய மனைவி என்னுடைய பிள்ளை நல்ல சாலியானவர்களாக இருக்க வேண்டும் நம்முடைய எங்களுடைய குடும்பம் நல்ல முஸ்லிமான சிறந்த குடும்பமாக இருக்க வேண்டும் இந்த பிரார்த்தனை எத்தனை பிள்ளைகளும் பெற்றோர்களும் கேட்டிருப்போம் இப்படிப்பட்ட நிலைமை இருப்பதின் காரணமாக தான் அல்லாஹுடைய தண்டனை நம் மீது அதிகமாக வந்து கொண்டு இருக்கிறது எதற்கு தெரியுமா இது நினைவூட்டல் அல்லாஹவி மறந்து விட்டு வாழக்கூடிய நாம் அல்லாஹின் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக தான் இந்த வேதனையும் இந்த சோதனைகளும் இப்ராஹிம் நபி அவர்களுடைய பிள்ளை பேச்சு கேட்பதின் காரணம் அவர்களுடைய தந்தை அப்படிப்பட்ட வளர்ப்பை வளர்த்து கொடுத்தார்கள் அவர்களுக்கு ஆனால் நம்மளுடைய பிள்ளை கேட்கவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்னைக்காவது நம்மளுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து உட்கார்ந்து குரானை படிச்சுருப்போமா என்னென்ன படிக்கிறோம் நமக்கு ஃபோனை பார்க்க தெரியல பிள்ளையை கூப்பிட்டு கேட்போமா இல்லையா உண்மையாக சொல்லுங்கள் நம்மளுடைய பிள்ளையை கூப்பிட்டு கேட்போம் இது எப்படி டிக்கெட் போடுறது இது எப்படி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறது இது எப்படி ஃபேஸ்புக்னு சொல்கிறாங்க இது என்னது ஃபோன் விஷயத்தில் இந்த உலக விஷயத்தில் நம்மளுடைய பிள்ளைகளை அருகையில் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு மணிக்கணக்கில் பேசுவோம் தேவையில்லாத இந்த உலகத்துக்கும் மார்க்கத்தும் சம்பந்தம் இல்லாத நமக்கு இன்னும் சொல்லப் போனால் தீமை பாவம் சம்பாதிக்கக்கூடிய காரத்தையும் நம்மளுடைய பிள்ளைகளுடன் சேர்ந்து தான் பார்ப்போம் இன்னைக்கு எத்தனை முஸ்லீம் பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் சேர்ந்து படம் பார்த்து தவறான காட்சியை பார்க்கக்கூடிய பாட்டை கேட்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்றைக்காவது நம்மளுடைய பிள்ளை ஃபஜர் தொழுகைக்கு பிறகு அருகையில் அருகாமையில் உட்கார்ந்து கொண்டு சுரத்துல் ஃபஜர் ஓதுங்க பார்ப்போம் சுரத்துல் ஃபாத்தியாவை தப்பில்லாமல் ஓதுங்கள் பார்ப்போம் இப்படி நம்மளுடைய பிள்ளைகளை ஊக்க வைத்திருப்போமா அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆர்வத்தை அவர்களுடைய உள்ளத்தில் பதிய வைத்திருப்போமா கிடையாது சகோதரர்களை பெற்றோர்களே அதே பிள்ளை பெருதான பிறகு எனக்கு என்ன இஸ்லாமுக்கு என்ன என்று சொல்லி இஸ்லாத்துக்கும் நம்மளுடைய பெற்றோர்களுக்கும் அவர்கள் மிகப்பெரிய அவமானப்படுத்தக்கூடிய ஒரு காரணமாக அவர்கள் அமைகிறார்கள் இதுதான் உண்மை அப்போ இங்கே இருக்கக்கூடிய பெர் பெற்றோர்களும் பிள்ளைகளும் செய்ய வேண்டிய காரியம் என்ன இந்த இப்ராஹிம் நபி எப்படி தன்னுடைய பிள்ளையை வளர்த்தார்களோ முஹம்மது நபி எப்படி தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்தார்களோ அதே அடிப்படையில் நாங்கள் நம்மளுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் முகமது நபி பற்றி சொல்லி கொடுங்கள் நமக்கு முகம்மது நபி பற்றி சிறிய ஒரு சிறிய ஒரு அல்லாஹ மன்னிக்க வேண்டும் சின்ன சின்ன விஷயம் பேசிக்கான விஷயம் கூட நமக்கு தெரியாது இன்றைக்கி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளிடம் எப்பயாவது ரசோல்லாவுடைய வாழ்க்கை பற்றி கேட்டிருப்போமா அல்லாது அவர்களை கற்றுக் கொடுத்துருப்போமா முகமது நபிக்கு எத்தனை பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள் நமக்கு சொல்ல முடியலை பல பேருக்கு தெரியலை பெற்றோர்களுக்கே தெரியலை மஹமதனுடைய முதல் பிள்ளை பெயர் என்ன முக்கியமான ஒரு பேசிக்கான விஷயம் ஆனால் இதுவே நம்மளுடைய உலக வாழ்க்கை விஷயத்தில் பாருங்கள் அந்த தலைவருக்கு எத்தனை மனைவி அந்த நடிகனுக்கு எத்தனை குழந்தைகள் அந்த ஒரு என்னுடைய தலைவனுக்கு என் அந்த கிரிக்கெட் வீரனுக்கு எங்கெங்கே வீடு இருக்குது உலக விஷயம் எல்லாம் நாங்கள் அறிந்து வைத்திருக்கோம் ஆனால் மார்க்க விஷயம் நம்மளுடைய பிள்ளைக்கு மறுமை வாழ்க்கைக்கு சொர்க்கத்தில் போகக்கூடிய வழியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் ஈமானும் இஸ்லாமும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லையே இந்த குர்ஆனும் ஹதீஸும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லையே நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பானே உன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய உனக்கு தெரிந்தவர்களிடம் பிள்ளை வாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள் நான் உனக்கு குழந்தை வாக்கியம் கொடுத்தேன் நீ என்ன வளர்ப்பில் வளர்த்தாய் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மிடம் என்ன பதில் இருக்கிறது ஒவ்வொரு அருட்கொடை பற்றி நாரி மறுமையில் கண்டிப்பாக விசாரணை இருக்கிறது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பெற்றோர்களே வெறும் பாட்டும் போனும் கொடுத்து கொண்டு படம் பார்ப்பக்கூடிய ஒரு தவறான காட்சியை பார்க்கக்கூடிய இந்த உலக விஷயத்திலே அவர்களை மூழ்கி வைக்காமல் இந்த மார்க்கு விஷயத்துக்காக நம்மளுடைய பிள்ளையை வார்த்தை எடுப்போம் பெற்றோர்களே நம்மளுடைய பிள்ளைகள் இந்த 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 மார்க்கத்திற்காக இந்த தீனுல் இஸ்லாமுக்காக அவர்களை வளர்ப்போம் இன்ஷா இன்ஷால்லா கண்டிப்பாக நம்மளுடைய மரணத்துக்கு பிறகு நமக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை சம்பாதிக்க கூடிய காரணமாக சதக்கத்துள் ஜாரியாவாக அவர்கள் மாறுவார்கள் ஒரு முறை நம்மளுடைய பிள்ளைக்கு சுரத்துல் ஃபாத்தியாவை கற்றுக் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க ஒரு முறை அந்த பிள்ளை நம் நம்மை நம்மக்கிட்ட அந்த கற்றுக்கிட்டு ஒரு சூறாவை படித்து தன்னுடைய மரணம் வரை அந்த சூறாவை படித்து கொண்டால் சுரத்துல் ஃபாத்தியா மட்டும் எடுத்துக்கும் எத்தனை நன்மைகள் தெரியுமா என்ன முடியாது கோடி கணக்கான இருக்கும் அல்லாஹ் அக்பர் இப்போ நன்மை எவ்வளவு சம்பாதிக்கலாம் நம்முடைய பிள்ளைகள் மூலமாக மட்டுமே அப்போ இப்படிப்பட்ட நன்மையை நாங்கள் வீணாக்க வேண்டாம் இப்படிப்பட்ட ஒரு நல்ல காரியத்தை பாவம் சம்பாதிக்கக்கூடிய காரணமாக நாம் அமைக்க வேண்டாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக அமீன் ரஹீம்